வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப வந்து ஒரு மனசை வந்து நம்மளுக்கு ரொம்ப மனசை வலிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் வந்து யூஎஸில் நடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் இயர் 2023 நடந்திருக்கு. அதுக்கு இப்போ தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கிளீவ்லேண்டு யூஎஸில் வந்து கிளீவ்லேண்டுன்னு இருக்கிற அந்த சிட்டியில் வந்து அந்த ஊரில் வந்து கிறிஸ்டல் கேண்டிலேரியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, ஒரு 30 இயர்ஸ் லேடி வந்து இருக்காங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ஒரு 16 மாத குழந்தை, 16 மாதம் பெண் குழந்தை, ஒரு தவழ்கிற ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அந்த குழந்தைய வந்து வீட்டில் வந்து தனியாக விட்டுட்டு ஒரு இவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அவங்க பாய் ஃப்ரெண்டோட வந்து டூர் மாதிரி போயிருக்கிறாங்க. எத்தனை நாள், எப்போன்னா ஜூன் 6ஆம் தேதி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஜூன் வந்து 16ஆம் தேதி தான் ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க. எப்படி விட்டுட்டு போயிருக்காங்கன்னா, வீட்டில் வந்து யாருமே இல்லை, பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு 2 பாட்டில் வந்து பால், கொஞ்சம் விளையாட்டு சாமான் இதெல்லாம் போட்டுட்டு அந்த குழந்தைய வந்து ஒரு ப்ளே ஏரியா மாதிரி ஒரு ஒரு இவ்வளோ பெருசு சைட்லலாம் இது மாதிரி வச்ச மாதிரி, ஒரு தடுப்பு மாதிரிலாம் வச்ச மாதிரி ஒரு ப்ளே ஏரியா மாதிரி விட்டுட்டு இதெல்லாம் போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் சொல்லலை, அவங்க அம்மா கிட்ட யார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணல போல இருக்கு. அவங்க மட்டும் போயிட்டாங்க, குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்க. போயிட்டு 16ஆம் தேதி 6ஆம் தேதி விட்டுட்டு போனவங்க 16ஆம் தேதி அந்த அம்மா வந்திருக்குது. அந்த வீட்டில் வந்து பார்த்தா குழந்தை வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குது. மேலாம் ஒரே அழுக்கு, மண், அந்த பிளாங்கெட்லாம் ஒரே மண்ணாக போய் யூரின் போய் மோஷன் போய் எல்லாம் பூசி அப்படியே கிடக்குது. இந்த அம்மா பார்த்துட்டு உடனே வந்து 911க்கு வந்து ஃபோன் பண்ணுது. எங்கள் யூஎஸில் ஃபோன் எமர்ஜென்சி ஃபோன் பண்ணி, எமர்ஜென்சி குழந்தை வந்து ரொம்ப அப்படியே மயக்கமாக இருக்குது, என்னென்ன தெரியல வாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிடுது. அழுக்கழுக்கு மாற்றுறோன்னு அவங்க வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு குழந்தைய எடுத்து பார்த்துட்டு குழந்தை இறந்து போச்சு. இறந்து போச்சு. அப்போ எப்படி நிலமையில இருந்திருக்கு குழந்தைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணுங்க, ஃபுல்லாக அந்த விளையாண்டு இங்கே தவழ்ந்து போகிற குழந்தைங்க அது. ஸோ தவழ்ந்து போய் மண்ணெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஃபுல்லாக யூரின்லாம் மேலே போய் மோஷன் போய் அது வாயிலெல்லாம் மோஷன் வச்சு கை நகத்துலலாம் எடுத்து வாயில் வச்சுருக்கும் போல இருக்குது, கையிலெல்லாம் மோஷன் வச்சு பாவம் அப்படி செத்து போயிடுச்சு. இது என்ன சொல்கிறாங்க, அட்டாப்சியில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எதனால் இறந்தது காரணம்னு சொன்னாங்கன்னா, அது வந்து சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடந்ததுனாலையும் டீஹைட்ரேஷன் தண்ணி இல்லாமல் இருந்ததுனால தான் உயிர் போயிருக்கு அந்த குழந்தைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க இந்த குழந்தை ட்ரெஸ் எல்லாம் மாற்றிருக்குது, ஏதோ கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே அப்படி அப்படியே கிடக்குது. எல்லாம் அவ்வளோ மோசமான நிலை, ரொம்ப கண்ணெல்லாம் உள்ளார போய் குழந்தை ஒல்லியாக இருந்து வாயிலெல்லாம் மோஷன்லாம் வச்சு கை நகத்துலலாம் அப்படி இருக்குது. அந்த நிலமையில தான் குழந்தைய எடுத்துக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை வெயிட் எவ்வளோன்னா வந்து 13 பவுண்டு இருக்குதுங்க இப்போ பார்க்குறப்ப.
13 பவுண்டு கிட்டத்தட்ட ஒரு 5.5 கிலோ. அது வந்து டாக்டர் வந்து என்ன சொல்றாரு, அந்த டாக்டர் வந்து பார்த்துருப்பாருல, அவர் வந்து சொன்னார் 2 மாதத்துக்கு முன்னாடி அவர் தான் டாக்டர் வந்து பார்ப்பார் போல இருக்கு வீட்டுக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தப்ப இருந்ததை விட 7 கிலோ இப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இது 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப வந்து இதை விட 7 பவுண்டு கம்மியாக இருக்குன்னா, அவர் டாக்டர் வந்து பார்த்தப்ப கிட்டத்தட்ட 20 பவுண்ட் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோ இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவர் பார்த்துட்டு போய் 2 மாதத்துக்கு அப்புறம் வந்து குழந்தையோட வெயிட் இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்கும். 9 கிலோனா ஒரு 10 11 கிலோ கூட வந்திருக்கலாம். ஆனால் இப்போ இவர் பார்த்ததை வச்சு 7 பவுண்டு கம்மியாக இருக்குன்னா, அப்போ அந்த குழந்தை ஒரு வாரமாக சாப்பிடாம எப்படி இழைச்சி துரும்பா போயிருக்கும். 10 நாள் கழிச்சு பார்த்த குழந்தை என்னைக்கு இறந்ததுன்னு தெரியல. அப்படி துரும்பா போய் அப்படி இருந்துக்குது அந்த குழந்தை. பாருங்க, உடம்புல எந்த காயம் எதுவுமே இல்லை. அந்த குழந்தை பசியாலையும் தண்ணி இல்லாதனாலையும் போய் செத்து போயிருக்குது. எவ்வளவு கொடூரமாக அதை நினச்சி பார்க்கப்பே நம்மளுக்கு ரொம்ப அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இமேஜின் பண்ணி பாருங்களேன், அது எவ்வளவு துடிச்சிருக்கும் என்ன நம்மளுக்கு வந்து சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணவே தெரியல. அவ்வளவு கொடூரமாக இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்து வீட்டிலலாம் நெய்பர் என்ன சொன்னாங்க, நைட்டு ஃபுல்லாக கேட்டிருக்கு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் வந்து அமைதியாக இருக்குது ஸ்ட்ரீட்டு. அப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த குழந்தையோட சினுங்கல் அழுகை சத்தம்லாம் கேட்டுருக்குது. அது ஒன்று. ஆனால் யாருமே போய் காப்பாற்றல. ஆனால் தெரியாது, தெரிஞ்சிருக்காது. குழந்தை வீட்டில் அழுகுது போகுது அப்படின்னு நினச்சிருப்பாங்க ஒன்று. அதே மாதிரி பக்கத்தில் வந்து டோர்பெல் பக்கத்தில் இருக்கிற இதில் வந்து இன்னொரு நெய்பர் வீட்டில் வந்து டோர்பெல் கேமரா இருக்கும்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையோட இந்த உங்கள் அம்மா விட்டுட்டு போய் 2 நாள்லேருந்து நைட்டு 1 மணிலேருந்து கண்டினியூஸாக ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த குழந்தை அழுகிற சத்தம்லாம் வந்து அதில் வந்து கேப்சர் பண்ணிருக்கு அந்த டோர்பெல் கேமரா. சத்தம் கேட்டுட்டே இருக்குது. போலீஸ் இன்வெஸ்டிகேட்டர்லாம் பார்த்துக்கிறாங்க. இது மாதிரி அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தைய எப்போ பார்த்தோம்னா, குழந்தைக்கு ஒரு ஆகஸ்ட் 22ல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இப்போ குழந்தைக்கு, இப்போ 16 மாதம் 6 மாதங்க இருக்கப்ப அது என்ன பண்ணிருக்கு, பக்கத்து வீட்டில் என்ன சொல்லியிருக்குன்னா, என் குழந்தைய வீக்கெண்டில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா, நான் வந்து வெளில போகிறேன் அப்படின்னா, சரி இவங்க வந்து பார்த்துக்குறோம் சொல்லி பார்த்துருக்குறாங்க. ஆனால் வீக்கெண்ட்லனா ஒரு 2 நாள் தானே வீக்கெண்டு, பார்த்துக்கிறேன்னு சொல்லி போகிறப்ப 2 நாள் போக ஒரு வாரம் ஆயிடுச்சு. வாரமாச்சு வரவும் இல்லை. சரி இவங்க ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணுறதில்ல. அப்புறம் அட்டன் பண்ணாலும் ஏதோ வந்து ஏன் வர முடியல அப்படிங்கிற காரணம் வந்து ஏதோ எக்ஸ்கியூஸ் சொல்லி விடுவோம். இப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் பால் வாங்க, நாங்கள் அவ்வளோ வசதி இல்லை, பால்லாம் வாங்கணும், பணம் வேணும், பணம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஃபோன் பண்ணுவோம், இது மாதிரி பண்ணுவாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் நடந்திருக்குது. ஆல்ரெடி இந்த குழந்தைய இப்போ 10 நாள் விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் இப்படி தான் தனியாக விட்டு போவாங்களாம். அடிக்கடி இப்படி தான் விட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க சில பேர் வந்து நெய்பர்ஸ் சொல்கிறாங்க. இது மாதிரி நடந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு யூஎஸில் வந்து அந்த ப்ராசிக்யூஷன் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவ்வளோ வேதனைப்பட்டு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து இமேஜினே எங்களால் பண்ண முடியல, இமேஜின் பண்ண அளவுக்கு ஒரு கொடூரமாக இருக்குது. அந்த குழந்தை வந்து ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், துடிதுடிச்சிருக்கும், இதெல்லாம் வந்து மனசில் ஆறாமல் வந்து பல வருஷம் ஆனாலும் எனக்கு மாறாது சொல்லி அவங்களுக்கு அழுக வருது. அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க பேசுகிறாங்க. அவங்க ப்ராசிக்யூஷன் தரப்புல பேசுகிறாங்க, அந்த ஃபேரன்சிக் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபேரன்சிக் லேப்லேருந்து அவங்க பேசி எல்லாருக்கும் அழுக வருதுன்னா அழுகை கண்ட்ரோல் பண்ணி ஜட்ஜு முதற்கொண்டு எல்லாருக்குமே அவ்வளோ அழுக வருது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க பேசுவாங்க பாருங்க. அப்படின்னா ஒரு குழந்தை விஷயத்துல எல்லாருக்கும் எவ்வளோ வந்து அந்த அவங்க மீறி வருதுன்னா, அப்ப எவ்வளோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப யுஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படி பசங்கள தனியா விடுறது, போறது அவ்வளவா நம்மள மாரி அந்த அளவுக்கு கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஃப்ரீயா விட. ஆனா அவங்களுக்கே அத பார்த்து கொடூரமா நெனச்சிருக்குன்னா, அப்ப எந்த நிலைமையில அந்த குழந்தைய பார்த்தா அவங்க அவ்வளோ தூரம் பேசியிருப்பாங்க. அப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் வருது. ஜட்ஜ் என்ன சொல்றாருன்னா, இது மாரி வந்து குழந்தைக்கும் ஒரு அம்மாவுக்குமான உறவு வந்து எப்படி இருக்கணும்னா, ரொம்ப வந்து அந்த பாண்ட் வந்து ஒரு புனிதமான கலப்படமில்லாத அன்பா இருக்கணும் அது. அவங்களுக்கு வந்து நீங்க என்ன குடுக்கணும்னா, லவ்வு, ட்ரஸ்ட்டு, நிலையான பாதுகாப்பு உன் மகளுக்கு குடுக்கணும். அத எதுவுமே நீ குடுக்க தவறிட்ட. உன் பொண்ணுக்கு வந்து நீ துரோகம் பண்ணிட்ட. அந்த குழந்தைய வந்து இப்படி சாகடிச்சிருக்க. நீ வந்து அந்த குழந்தை வந்து யாராவது வந்து அழுது யாராவது வந்து காப்பாத்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கு. ஆனா அந்த டயத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி கூட யார்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம். நான் வர முடியல ஏதாவது சொல்லியிருக்கலாம். சொல்லி இந்த குழந்தைய காப்பாத்திருக்கலாம். நீ இந்த அம்மா குழந்தையோட அம்மா வந்து பீச்லலாம் போய் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்காங்க போல இருக்கு. நீ அந்த சைட்ல பீச்லலாம் எப்படிலாம் ஃபோட்டோ எடுத்தோ ஃபோட்டோலாம் பார்த்து நீ அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்க. ஆனா உன் குழந்தை வந்து உயிருக்காக போராடி சாப்பாட்டுக்கு சாப்பாடு ஏதாவது கிடைக்கிறா, நம்ம சர்வைவ் ஆக மாட்டோமா, நம்ம உயிர் பழைக்க மாட்டோமாங்கிறதுக்காக ஏதோ ஒண்ணு மோஷன் அதெல்லாம் சாப்பிட்டு இப்ப கையிலலாம் இருக்குது. அப்படி சாப்பிட்டு பழைக்க மாட்டோம். பசியில வந்து சாப்பிட்டு உயிர் வாழறதுக்கு போராடி இருக்குது அந்த குழந்தை. இது வந்து எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்க நீ, இது வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ குழந்தைய வந்து ஒரு வீடு மாதிரி ஒரு சிறையில போட்டுட்டு போயிருக்கிற. அந்த இடத்துல இந்த பிளே ஏரியா வந்து சிறையில போட்டு போயிருக்கிற. அதே மாதிரி தண்டனை தான் உனக்கும். இதே மாதிரி வந்து உனக்கு வந்து பரோல்லாம் இல்லாத ஒரு தண்டனை தான், ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு இப்போதான் இந்த வருஷம் தான் கொடுத்துருக்குறாங்க மார்ச்ல. உனக்கு வந்து வெளியில பரோலே இல்லாத மாதிரி உனக்கு ஒரு சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை. ஆனா என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, நீ உன் குழந்தைக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம வந்து சாகடிச்சிட்ட. ஆனா உனக்கு வந்து இங்க சாப்பாடு தண்ணிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கேண்டலேரியோன்னு இருக்கல, அந்த குழந்தையோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ரொம்ப நாளாவே வந்து இந்த அம்மாவுக்கு வந்து மன உளைச்சல். அவங்க ஹஸ்பண்டை பத்தி தெரியல. ஆனா ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்கு, பெரிய பொண்ணு ஒன்று இருக்கு, 6 வயசு இருக்கு. ஆனா அந்த பொண்ணு எங்க இருக்கு என்னன்னு தெரியல, ஹஸ்பண்டை பத்தியும் தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ரொம்ப நாளா வந்து மென்டல் ஹெல்த்தும் மயக்கம் ரொம்ப வர பிரச்சனை இருக்கு, மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து இவங்க போராடி வாழ்க்கையில அதனால வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. யாரு இந்த குழந்தையோட அம்மா எடுத்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா, மெடிக்கேஷன் முடிஞ்சப்பறம் இல்லை நடுவில் ஸ்டாப் பண்ணிச்சா, இல்லை மெடிக்கேஷன் கோர்ஸ் முடிஞ்சிச்சுன்னு ஸ்டாப் பண்ணிச்சோ தெரியல. ஸ்டாப் பண்ணது ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாமல் அதுக்கு வந்து ரொம்ப நிலைக்கு அது மாதிரி போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இறந்து போன குழந்தையோட பாட்டி தாத்தா சொல்கிறாங்க. அதாவது அந்த அம்மாவோட கேண்டிலேரியோட அம்மா அப்பா சொல்கிறாங்க. அது ஒன்று சொல்கிறாங்க. அடுத்து வந்து இது என்ன சொல்லுதுன்னா, அந்த கேண்டிலேரி என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து என்னுடைய நான் பண்ண தப்பை வந்து நான் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல. ஆனால் எனக்கு வந்து என்ன நடந்தது, நான் எப்படி இருந்தேன், எப்படி வந்து நான் ஸ்ட்ரகிள் பண்ணேன், எப்படி நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு யாருக்குமே புரியாது. ஆனாலும் வந்து என் குழந்தையோட மரணம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வலியை கொடுக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் என் குழந்தைலாம் என்னை மன்னிப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லியிருக்கு.
இதாங்க சொல்லி எவ்வளவு இது வந்து கேட்குறப்பே வந்து நம்ம வந்து அந்த குழந்தை நெனப்பு தான் எனக்கு அடிக்கடி வருது. அந்த குழந்தை இப்படி பார்த்து என்ன எனக்கு இதில யார் மேல தப்பு சொல்றதுன்னு தெரியலைங்க. அந்த குழந்தையோட அம்மாவ தான் நம்ம டக்குன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட அம்மாவா போவான்னு சொல்லுவோம். ஆனா, அம்மா மேல யார அம்மா மேல சொல்லலாம். அந்த பாட்டி தாத்தா என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணு இது மாரி நெலைமையில இருக்குது. இது மாரி வந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கு, ஆங்சைட்டி இருக்குது போது, அப்படிலாம் தனியா முடிவு எடுக்க முடியல அப்படிலாம் சொல்றாங்க. சொல்றவங்க அந்த குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ணுவா? ஏதுன்னு அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்துக்கணும். அவங்களும் அத பத்தி இப்ப சொல்றாங்க ஒழிய, அப்ப என்ன அவங்க அவங்க தான் பார்த்துருக்கலாம். ஸ்டெப் எடுத்துருக்கலாம்ல. குழந்தைக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி என்ன விசாரிச்சு, இல்ல குழந்தைய வந்து இது மாதிரி நிலைமையில பொண்ணு வளர்க்க முடியாது, பொண்ண கூட்டு போய் வச்சிருக்கலாம். இல்ல அந்த குழந்தைய வச்சு கூட்டு போய் வச்சிருக்கலாம். வச்சு பார்த்துருக்கலாம். ஸோ அவங்கள சொல்றதா? இல்லைன்னா வந்து பக்கத்து வீட்ல வந்து இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, பக்கத்து வீட்ல வந்து பார்த்துக்க சொல்லி சொன்னோன்றாங்க. அடிக்கடி விட்டுட்டு போவாங்க. தனியாலாம் சொல்லியிருக்கிறாங்க. 2 நாள் கூட தனியா விட்டு போவாங்கன்னா, அப்ப இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா, அவங்களாச்சும் வந்து பார்த்துருக்கலாம். சரி நைட்டெல்லாம் அழுக சத்தம் கேட்டே இருக்கு. 2 நாளா கேட்குது போதும் அப்படிங்கிறப்ப, நைட்டு பார்க்கறத விட காலைல வந்து என்னாச்சு சும்மா அந்த பக்கம் பார்த்துருக்கலாம். எதுவுமே யார் மேல தப்பு சொல்றதுன்னே தெரியல. யாராவது ஒருத்தர் வந்து பார்த்துருக்கலாம். மெயினா அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டோம் 2 நாள் அடிக்கடி இப்படி தான் விட்டுட்டு போவாங்கன்னு சொல்றாங்களே, அவங்களாச்சும் வந்து பார்த்துட்டு, யாராவது ஒருத்தர் பார்த்துருந்து ஏதாவது போலீஸ் அட்லீஸ்ட் ஃபோன் இவங்க பார்க்காட்டி கூட போலீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி, குழந்தை அழுதுட்டே இருக்குங்க என்னன்னு தெரியல, போலீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா, அவங்க வந்து கதவு உடைச்சு போய் இந்த குழந்தைய ஏதாவது காப்பாத்திருப்பாங்க. ஸோ எல்லார் மேலேயுமே தப்பு இருக்குது இதுல. ஏன்னா அந்த அம்மாவை மட்டும் தப்பு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. எல்லார் மேலேயுமே தப்பு இருக்குது. இந்த குழந்தை போயிடுச்சு அவ்வளோதான். இது மாதிரி அம்மா கிட்ட இருக்க வேணாம், இது மாதிரி ஜனங்க நாள் இருக்க வேணாம்னு சொல்லி போயிடுச்சு. ஆனால் அந்த பச்சை குழந்தை ஒரு 16 மாச குழந்தை வந்து எவ்வளோ துடிச்சிருக்கோ அதுக்கு அதுவும் சொல்கிறாங்க, இந்த 9 மாதத்துலேருந்து 18 மாதம் வரைக்கும் தான் குழந்தை வந்து ரொம்ப வந்து தனியாக இருக்க பயப்படுமா, ரொம்ப ஆங்ஸைட்டி ஜாஸ்தியாகும், யாராவது துணைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பயப்படுமா, அந்த நிலமையில இருக்குமா. ஸோ இந்த 16 வயசு குழந்தையில ஏதோ பேசிக்கிட்டு என்ன கூப்பிட்ருக்கோம், ஏதாவது அது அது பாஷையில் வந்து 1.5 வயசுல என்ன பேசுவாங்க, அம்மாவை கூப்பிட்ருக்கோம், ஏதாவது பண்ணியிருக்கோம், வேணும்னு கேட்டிருக்கோம். எவ்வளோ அதுக்காக நினச்சி பார்க்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது மாதிரி இது வந்து இதுக்கு வந்து இப்போ தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன சொல்கிறேனே தெரில, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். Thank you.